வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம சேனல்ல எப்பவும் போல சாரி தான் இப்போ பார்க்க போறோம். அது என்ன சாரி பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த சாரி எல்லாமே வந்து pure handloom Banarasi kora silk saree. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஸ்மூத் அண்ட் சாஃப்டா இருக்கும். வெயிட்லெஸ்ஸான சாரி தான் இது. இந்த சாரியை வந்து மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது நார்மலாக நம்ம சில்க் சாரி எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அதே மாதிரி ட்ரை கிளீன் தான் பண்ணணும். இது நார்மல் வாஷும் பண்ணக்கூடாது, மிஷின்லேயும் போடக்கூடாது. ட்ரை கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக அப்படியே சைனிங் போகாமல் அப்படியே இருக்கும். இது இந்த சாரியோட ஓப்பன் வியூ. அது பல்லு பார்டர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த சாரியில வந்து கான்ட்ராஸ்ட் கலரும் இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டரும் இருக்கு, ஒரே கலர்ல செல்ஃப் பார்டர் உள்ள சாரியும் இருக்கு. ரெண்டு மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த சாரில பார்டர் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஜக்காடு, அதாவது கத்துவா ஜரி ஒர்க், ஜரின்னு சொல்லுவாங்க. அந்த கத்துவா ஜரி வச்சுதான் இந்த ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ஜரி ஒர்க் வந்து கத்துவா ஒர்க் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இதுல வந்து பியூர் ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இதுக்கு சில்க் மார்க்கோட இந்த சாரி வரும் உங்களுக்கு. இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் தெரியும். இந்த சாரி வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு கிடைக்கும். பிளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இந்த சாரி வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறது நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுருவேன். அது மட்டும் இல்லாம இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆனா எல்லாத்தையும் வீடியோவா போட முடியாது அப்படிங்கறனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் ஒன்று வச்சிருக்கோம். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கறது, டெய்லி என்ன மாதிரி சாரி வருது, என்ன ரேட்ல வருது, நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டையும் எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க வந்து கம்பேர் பண்ணி கூட பார்த்துட்டு நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்துக்கலாம். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர், ஒரு நவப்பழ கலர்ல கிரீன் கலர் பார்டர். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்டர் டிசைனும் பல்லுவோட டிசைனும் கண்டிப்பா மாறும். ஒன்னொன்னுக்கும் வேரியேஷன் இருக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தெரியும். இப்ப இதுல பிளவுஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர் உள்ள சாரிக்கு அந்த கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்ல என்ன கலர் இருக்கோ அந்த கலர்ல பிளவுஸும், செல்ஃப் பார்டர் இருக்கக்கூடிய சாரிக்கு அதே கலர்ல சேம் கலர்ல பிளவுஸும் வரும். பிளவுஸ்ல பார்டர் மட்டும்தான் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாரியா இருந்தா நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கவும் முடியும். ஏன்னா லேட் பண்ண லேட் பண்ண நமக்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் கிடைக்காம போயிடும். அதனால நீங்க பார்த்த உடனே நீங்க உங்களுக்கு புக் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த சாரி வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்கும், அதே மாதிரி சாஃப்டா இருக்கும். இது ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரி தான். அது நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போறோம்னா ரொம்ப நேரம் இருக்க வேண்டியது இருக்கும். அப்படியே அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த சாரி ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால உங்களுக்கு கசகசன்னு இருக்காது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். நீங்க கட்டியிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இது. எப்பவுமே நம்ம ஒரு பட்டு சாரி கட்டிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னா வந்த உடனே அதை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா காத்தாட ஒரு கொடியில எதுலயே போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அதுல உள்ள வேர்வை இதெல்லாம் போனதுக்கு அப்புறமும் நீங்க எடுத்து மடிச்சு வச்சீங்கன்னா இந்த சாரி ஒன்றும் ஆகாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.